Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இறைவனை விட இறைவனுக்கு தொண்டு செய்கிறவங்கள நம்ம அதிகமாக அவங்கள உபசரிச்சோம்னா அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அது எவ்வளவு உண்மை? அது
உண்மைதான், உண்மைதான். அடியன் வாரியார் தாத்தா, ஆமாம், வாரியார் தாத்தா கூடெல்லாம் அமக்களம் பண்ணினவன். அந்த கிருபானந்த வாரியார் தாத்தா இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார். தமிழ்நாடு பண்ண தவ பலன் ஐயா அதெல்லாம். சூரியன் பகல் 12 மணிக்கு, இப்போ வெயில் காலம்தான், நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். 12 மணிக்கு மேலே 4 மணி வரையில் யாரும் வெளியில் போகாதீங்க, எல்லா தொலைக்காட்சியிலையும் கதறாங்க. அந்த 12 மணிக்கு மேலே போனால் கூட தலைக்கு ஒன்று நாம் ஜாஸ்தி பல பேர் குடெல்லாம் பிடிச்சிக்கிறது இல்லை, ஒரு கைக்குட்டை உடக்கு போட்டுக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம பாட்டில் எதுவும் இல்லாமல் தான் போகிறோம், ஆனால் ஒருவர் கூட கால் அணி செருப்பு சொல்கிறோம் இல்லையா, கால் அணி அணியாமல் ஒருவர் கூட செல்வதில்லை. உண்டா இல்லையா? நான் சொல்லலை, எந்த காலத்து புள்ள அந்த புள்ளையே ஒத்துக்குது. ஏன் அது? அதான் வாரியார் தாத்தாங்கிறது. மேலே உள்ள அந்த கொதிக்கும் சூரியனை இது தாங்கிக்குது. ஆனால் அந்த வெப்பத்தை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய இந்த பூமியினுடைய அந்த சூடு இருக்கு இல்லையா, ஹீட்டு, அதை தாங்க நம்மால் முடியவில்லை.
முடியாது.
அதெல்லாம் நடக்காது. அதற்காக அப்போ சூரியனை விட எது வெப்பம் ஜாஸ்தி?
பூமியினோட வெப்பம் தான் ஜாஸ்தி. பூமி வாங்கி உள் வாங்கி
அதை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய சந்தேகம் இல்லையே.
இல்லை.
சூரியன் கடவுள். சூரியன் யாரு?
கடவுள்,
அப்போ இந்த பூமி யாரு?
பூமாதேவி, அடியார்கள்.
அடியார்கள்.
ஓகே.
அடியார்கள் அது தெய்வம், இது அடியார்கள்.
ம் ம் ம்
சூரியனை விட இது எப்போ இது வெப்பத்தை பிரதிபலிக்கிறது அதிகமோ, அதுபோல இறைவனுடைய கோபத்தில் இருந்தாவது நாம் தப்பித்து விட முடியும். We may escape, we can அப்படின்லாம் சொல்லலை அடியன். ஆனால் அடியார் கோபத்திலிருந்து நாம் தப்பவே முடியாது.
முடியாது.
அதால் தான் அடியார் மரம் சலிக்க எவராகிலும் பழிக்கன்னு அருணகிரிநாதர் பாடினார். ஆகவே தெய்வத்தை விட இறைவனுடைய அடியார்கள் பாரு, வாழ்பவர்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்ல காரணம் இதுதான். இந்த மாதிரி வாரியார் தாத்தா இதுக்கு அவ்வளவு எளிமையாக விளக்கம் சொல்லியிருக்கார்.
பகுத்தறிவுக்கும் ஆன்மீகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன, அதை சொல்லுங்க.
எல்லாம் எடக்கு மடக்கு கேள்வி தான் வருது முழுசுமே. பகுத்தறிவுங்கிறது அப்படி அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழையிற மாதிரி நம்ம எளிமையாக பார்த்துடலாம். என்ன பகுத்தறிவுங்கிறது? ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளே நாம் சேர்ந்து அப்படியே அப்படி படிக்கிற மாதிரி. ஆன்மீகம் என்பது பட்டம் வாங்கிட்டு வெளியில் வரீங்களா இல்லையா பிள்ளைங்களா?
ம்.
அதுதான் ஆன்மீகம். தாத்தா இன்னும் புரியல தாத்தா, இன்னும் கொஞ்சம் உங்கள் முறைப்படி, இன்னும் கொஞ்சம் உங்கள் முறைப்படி எளிமையாக போங்களேன் அப்படின்னா, அம்மா பகுத்தறிவுங்கிறத பிரிச்சிருங்கோ.
இன்னும் விவரமா சொல்லுங்க. ம்.
பகுத்தறிவுங்கிறது தெய்வமே இல்லை, நீ ஏன்டா சாமியார் அதுக்குன்னு தெய்வம் இல்லைங்கிறதுக்கு. நினைவில் வைத்து கொள்ளுங்கள், அடியேன் மாப்போசி கூடவும் பழகியிருக்கிறேன். அதுவும் அவர் கடைசியில் சொற்பொழிவு பண்ணது கந்தக்கோட்டம் சொல்கிறோம் இல்லையா, சென்னையிலையா, தர்மி மிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வளர் தலமொங்கு கந்த வேலை வள்ளலார் வள்ளலார் வந்து தொழுது அழுது பாடின ஞான பூமி இது. அங்கே மாடியில் அது பெரிய வரலாறு. அதுதான் அவர் கடைசியாக நிகழ்த்தின சொற்பொழிவு. அடியேன் கூட இருந்தவன் பளிச்சுன்னு சொல்கிறதுன்னா, அப்போது ஒரு சேரில் அவரை வச்சு நான் தெய்வ நாயகி ஜோதின்னு ஒரு அம்மா வட சென்னையில் 4 பேரும் அந்த படிக்கட்டில் அப்படி தூக்கிட்டு போனோம். அவர் சொல்லுவார், ஏன்னா அவரை மாப்போசியை, ஏன்னா ம.பொ.சி இல்லைன்னா திருத்தணியை நம்ம கிடச்சிருக்காது. அந்த ம.பொ.சி சொல்லுவார், தமிழகத்தில் ஒருபோதும் நாத்திகம் தலையெடுக்க முடியாது முடியாதுன்னு அழுத்தி சொல்லி வச்சிருக்கார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகவே இது எதுக்கு அழுத்தி சொன்னேன் அடியேன்னா, பகுத்தறிவுன்னா ஏதோ சாமி இல்லை அப்படின்னு சொல்கிறது பகுத்தறிவு கிடையாது.
கிடையாது.
அப்பாடா, இளைய தலைமுறையாக இருந்தால் கூட நல்லதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்குது, அதை பாராட்டணும். நல்லா இருங்க பிள்ளைங்களா.
<laughs> ரொம்ப நன்றி.
பகுத்து அறிவு அப்படிங்கிறது அதுதான் பகுத்தறிவுங்கிறது. இப்போ சூரியன் சந்தேகம் இல்லையே?
இல்லை இல்லை.
சந்தேகம் இல்லை. வெப்பம் அதிகமாக இருக்குது.
ம்.
அப்போ சூரியனையும் அதனுடைய வெப்பத்தையும் பகுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
இது வெப்பம், இதை பகுக்க முடியுமா முடியாதா?
ம்.
அதாவது பகுக்கன்னு அந்த இடத்துல பிரிக்கன்னு சொல்லணும்.
பிரிக்க முடியாது. பிரிக்க முடியாது.
ஏன் முடியாது?
சூரியனோட வெப்பமும் அதிகமாக தான் இருக்கு. சூரியன் ஆல்ரெடி வெப்பமாக தான் இருக்கு.
நேயர்களே ஒரு நிமிஷம் இருங்க, இந்த புள்ள சொல்கிறது கேளுங்க. ஆ
சூரியனும் வெப்பமாக தான் இருக்கு. அதனோட தாக்கமும் வெப்பமாக தான் இருக்கு. அதை எப்படி பிரிக்க முடியும்?
ஆ கேட்டுக்கிட்டீங்களா? ஆ, ஆனால் இந்த பிள்ளைகளை நம்பவும் முடியாது. நம்மளை மாதிரி ஆள்களை வாயை நோண்டுறதுக்குன்னே கேட்குங்க. ஏன்னா இதுங்க தான் இப்போ பதிலே வச்சிருக்கு. சூரியனை நம்மால் பகுக்க முடியாது, சந்தேகமே வேண்டாம்.
ம்.
ஆனால் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வெப்பத்தை பகுக்க முடியும்.
ம்ஹும்.
சோலார் சிஸ்டம்ன்றீங்களே, பகுத்திட்டீங்களா? சந்தேகம் இல்லையே?
சந்தேகம் இல்லை.
ஆ, என்னை ஐதி சே, அதுதான் பகுத்தறிவு.
இல்லை. ம்.
சந்தேகம் இல்லையே?
இல்லை.
அது பகுத்து பகுத்து அறிதல்.
ம்.
சூரிய வெப்பம் பதிவாக இருக்குல்ல, சோலார் சிஸ்டத்தை போடு. இப்போல்லாம் உங்கள் காலத்துலேயே பிள்ளைகளை ஒரு செல்லில் இல்லை, ஸோ சார்ஜ் போடுறதுக்கு ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம்.
ம்.
அந்த செல்லுலேயே சிலதெல்லாம் இருக்குது. அப்படி அழகாக இப்படி ஒரு நிமிஷம் அப்படி நின்று வெயிலில் காமிச்சா போகிறோம், அம்மா சார்ஜ் ஆகுதும்மா.
ம்.
ஆ, சந்தேகம் இல்லையே?
இல்லை.
இதுதான் பகுத்து அறிவு. தெரியறதா? அதை நாம் அனுபவத்தில் நடைமுறையில் கொண்டு வருகின்றோம் அல்லவா, அது ஆன்மீகம்.
ம். ம்.
இப்போ பகுத்து அறிவுங்கிறத பிரிச்சுட்டோமா?
ம்.
இது வரைக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லையே?
இல்லை இல்லை.
அதே மாதிரி ஆன்மீகம்னா நீங்கள் எதாவது நினச்சக்கூடாது. ஆன்ம இகம், ஆன்ம இகம் இங்கே இருக்கும் பொழுதே அப்புறம் சொல்லு அப்படின்னு ஆன்மாவை வெளியில் விடாமல் சந்தோஷமாக இருக்கான் பாருங்கோ. எப்போ பார்த்தாலும் சரி. இன்றைக்கி இருக்காங்க சில பேர், சில பேர் தான் அப்படி இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் முகம் அப்படியே எவர் ஸ்மைலிங் ஃபேஸ் என்று சொல்லுவார்கள். எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருப்போம்.
ம்.
அதெல்லாம் கையில் காசு பணமெல்லாம் ஒன்றும் இருக்காது. அங்கே உள்ளத்தில் அவன் அப்படியே ஆன்மாவை அனுபவித்து கொண்டிருப்பான். அதுதான் ஆன்மீகம்.
ம்.
அதாவது பகுத்து அறிதல், பகுத்தறிதல். அதை சோலார் சிஸ்டமாக செல்ஃபோனில், வயக்காட்டில், பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் கொண்டு வரீங்க இல்லையா பிள்ளைங்களா, அது ஆன்மீகம்.
ம். ம்.